அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி வந்து இதே பட்ஜெட்டில் இருக்குதான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம் ரூபாய். மொத்தமாகவே ரெண்டு ஏக்கர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கு WhatsApp channel link குரூப் லிங்க்கும் வந்துட்டு கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் அப்டேட் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அதில் அப்டேட் பண்ணிடுவேன். அதில் வந்துட்டு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்ததுன்னா நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமாகவே ரெண்டு ஏக்கர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம் ரூபாய். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கிராமத்துக்கு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே ரெண்டு ஏக்கர் தான் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. மானாவாரி விவசாய பூமி. சிறிய அளவில் விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்காக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஆறு லட்சத்துக்கு ரெண்டு ஏக்கர் கிடைச்சிருது. இது வந்து மொத்தமாக ரெண்டு ஏக்கர். இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து நாலு ஏக்கர் நாற்பத்தி ஒரு சென்ட்டும் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. அதோட விலையும் வந்து மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவோட எண்டில் வந்துட்டு கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp channel link group லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
For watching.